எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து பார்த்தீங்கன்னா Mahindra 475DI பூமிபுத்திராங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்ப்போம். வீடியோ பார்க்க போது முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Mahindra 475DI Bhoomiputra அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2023 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர். டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பிங்க. வண்டியோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, பஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. அப்படியே உங்களுக்கு இது வரைக்கும் சேரு ரொட்டவேட்ரு யூஸ் பண்ண வண்டிங்க, சேத்துல இறக்காத வண்டி. வெறும் உங்களுக்கு ரூட்டு மறிச்சு தாங்க ஓட்டியிருக்காங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க, ஃபுல் டயர் இருக்குது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஊக்கு, பம்பரு, டாப்புன்னு எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. புதிய வண்டி வாங்கணுன்ட்டு நினச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டி வாங்கினா உங்களுக்கு ரொம்பவே மிச்சமாக இருக்கும். நல்லா உங்களுக்கு சூட்டபுளான வண்டி இருக்குங்க. வண்டியோட ஹெச்பி 42 ஹெச்பிங்க. வண்டி நார்மல் ஸ்டேரிங்கு, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டாப்பு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸு சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் இருக்குது. புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டி லோனு வேணாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்காங்க. லோன் ஆப்ஷனும் இருக்குது. இந்த Mahindra 475D என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், உங்களுக்கு எல்லா யூசேஜும் பயன்படுத்தலாங்க. 36 பிளேடு ரொட்டவேட்ரு, 9 கொத்து கலப்பை, ரூட்டு மறிச்சு வீசுறது, கல்டிவேட்டர், கேஜுவல் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிடலாங்க. நல்ல ஒரு மைலேஜ், பர்ஃபார்மன்ஸ், லெஸ் மெயின்டெனன்ஸுங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் இருக்கின்ற விலை 6,25,000 கேட்குறாரு. நேரில் போல் கொஞ்சம் அனுசரித்து பேசலாம். கடை நம்பர், வீடு நம்பர், திரும்ப நம்பர் நேரில் போய்ட்டு செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம்.